ஒரு பக்கம் GETOUTSTALIN, மறுபக்கம் இயக்குனர் சங்கருக்கு அமலாக்கத்துறை வைத்த ஆப்பு. இப்படியா நடக்கணும்? தமிழக அரசியல் களம் தற்போது மும்மொழி கொள்கையை மையமாக வைத்து கடும் விவாத பொருளாக மாறியிருக்கும் வேளையில் நேற்றைய தினம் கெட் அவுட் மோடி என திமுகவினர் ட்ரெண்டிங் செய்தனர். இதுகுறித்து annamalaiயிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோது, நாளை காலை 6 மணிக்கு நாங்கள் GETOUTSTALIN trending செய்கிறோம், முடிந்தால் வரட்டும் என கூறினார். அவர் சொன்னது போலவே இப்போது GETOUTSTALIN இந்திய அளவில் முதலிடத்தில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. இவை ஒருபுறம் அரசியலில் புயலை கிளப்பினால், மற்றொரு புறம் சினிமா வட்டாரத்தில் இயக்குனர் சங்கரின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது மற்றொரு புயலை உண்டாக்கியிருக்கிறது. ஆரூர் தமிழ்நாடான் என்பவர் எழுதிய ஜுகிபா கதை திக் திக் தீபிகா என்ற பெயரில் கடந்த 2027ஆம் ஆண்டு நாவலாக வெளியானது. இந்நிலையில் 2010ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த எந்திரன் படம் வெளியானது. அதை பார்த்த எழுத்தாளர் ஆரூர் தமிழ்நாடன் எந்திரன் திரைப்படத்தின் கதை தன்னுடைய ஜுகிபா கதை என கூறி எந்திரன் படத்தின் தயாரிப்பாளர் கலாநிதி மாறன், இயக்குனர் சங்கர் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பினார். தொடர்ந்து தனது கதையை திருடி எந்திரன் படத்தை எடுத்துவிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிப்பதாகவும் இது காப்புரிமை சட்டத்தின்படி கிரிமினல் குற்றம் எனவும் கூறி எழும்பூர் கீழமை நீதிமன்றத்தில் ஆரூர் தமிழ்நாடான் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறையும் தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டது. இந்நிலையில் எந்திரன் திரைப்பட கதை விவகாரத்தில் இயக்குனர் சங்கரின் 10 கோடியே 11 லட்சம் மதிப்பிலான 3 அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில், இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ராய் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த எந்திரன் திரைப்படம் உலகம் முழுவதும் 290 கோடி வசூல் செய்திருக்கிறது. இந்த திரைப்படத்துக்காக இயக்குனர் சங்கர் 11.5 கோடி சம்பளம் பெற்றிருக்கிறார். இந்நிலையில் இந்த திரைப்படத்தின் கதை அமைப்பு, கதாபாத்திரம், கருப்பொருள் கூறுகளை Film and Television Institute of India ஆய்வு செய்தது. ஆரூர் தமிழ்நாடான் எழுதிய ஜுகிபா கதைக்கும் எந்திரன் திரைப்படத்தின் கதைக்கும் இருக்கும் ஒற்றுமையை அறிக்கையாக சமர்ப்பித்தது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் இயக்குனர் சங்கர் மீதான கதை திருட்டு குற்றச்சாட்டு நிரூபணமாகியுள்ளது. அந்த வகையில் காப்புரிமை சட்டத்தை இயக்குனர் சங்கர் மீறியிருக்கிறார். இது சட்டவிரோத பண பரிமாற்றம் 2022 சட்டத்தின் கீழ் திட்டமிடப்பட்ட குற்றமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே சட்டவிரோத பண பரிமாற்றம் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இயக்குனர் சங்கரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 10 கோடியே 11 லட்சம் மதிப்புள்ள 3 அசையா சொத்துக்கள் தற்காலிகமாக முடக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது என அதில் கூறப்பட்டுள்ளது. சங்கர் கதையை திருடியது உறுதியானதுடன் அவரது சொத்துக்களும் முடக்கப்பட்டது இப்போது சினிமா துறையிலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.